அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கொஞ்சம் நெருக்கமாக எல்லாரும் சரி. அல்ஹம்துலில்லாஹ். அகிலங்களையும் படைச்சு போசியக்கூடிய ஏகனாகிய அல்ல ஜல ஜலாவுத்தாலா ஒரு நோக்கத்துக்காண்டி அவனுடைய இல்லமாகிய மஸ்ஜிதுல அல்லாவுக்கு மிகவும் விருப்பமான இடத்துல அல்லாஹ் எங்களை கொஞ்சம் பேர் அல்லாஹ் தேர்வு செஞ்சதுக்கு அதிகமாக நன்றி செலுத்தணும். அல்லாஹ் அதிகமான நிஹ்மத்துகளை, கோடிக்கணக்கான நிஹ்மத்துகளை எங்களுக்கு தந்திரான். அந்த ஒவ்வொரு நிஹ்மத்துகளையும் பார்த்தாலும் அவனுக்கு நாங்கள் நன்றி செலுத்துறது குறைவாக தான் இருக்கும். இந்த உலகத்துக்கு அல்லாஹ் அனுப்பினதுக்கு காரணமே அல்லாஹ் விளங்கணுன்ற நோக்கத்துக்கு ஆய்ந்து மாத்திரம். நாங்கள் உயிர்களாக ஐக்கக்கூட அல்லாஹ் எங்களை பார்த்து கேட்ட கேள்வி என்ன? நான் ரப்பல்லவான்னு கேட்டான். அந்த டைமில் நாங்களும் அந்த டைமில் சொன்னோம், நீத்தா யா அல்லாஹ், நீத்தா என்னுடைய ரப்புன்னு ஏற்றுக்கொண்டோம். ஆனால் இந்த உலகத்துக்கெல்லாம் அனுப்பின இருந்து இதுவரைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய காலத்தில் அல்லாவுக்கு நாங்கள் எந்த முறையில் வாழ்ந்தீரோம்? நாங்கள் வாழக்கூடிய வாழ்க்கையும் அல்லாவுக்கு பொருத்தமான முறையில் அமைச்சு கொண்டிருக்கிறோமா, அல்லாவுக்கு மாற்றமான முறையில் அமைச்சு கொண்டிருக்கிறோமா? நாங்கள் காலையில் எழும்புறோம், அல்லாஹ் மையான பகுதம் அமாத்தன வயலைக்குன்னு விஷயம் உண்டு. அதே மாதிரி தூங்குறோம், துவக்களை துவா சொன்ன வண்ணம் அழகிய முறையில் தூங்குறோம். அந்த டைமில் அல்லாஹ் வந்து சிறிது நேரம் எங்களை ஒரு ஓய்வுக்காண்டி சிறிய ஒரு மௌத்தொன்று தாரான். அந்த மௌத்துற அந்த நிரந்தரமாக்கிட்டான்டா. அந்த நான் கொஞ்ச நேரம் ஓய்வு எடுக்கக்கூடிய நேரத்தை அல்லாதே நிரந்தரமாக்கிட்டான்டா. உங்களுடைய வாழ்க்கை எந்த நோக்கத்தில் அமைஞ்சிக்கும்? நாங்கள் எந்த நோக்கத்துக்காண்டி வாழ்ந்திக்கிறோம்? அல்ல ஜல ஜலாவுத்தாலா இந்த உலகத்துக்கு அனுப்பின காரணம் அவனை விளங்கணுன்றதுக்காண்டி. அல்லாஹ் அதிகமாக ஒரு அடியான நேசிச்சு அவனுக்கு கொடுக்கக்கூடிய பாக்கியம் என்ன? நல் அமல் செய்யக்கூடிய பாக்கியம். இந்த ஊர் எத்தனையோ மக்கள் இருக்கிற தக்கணம் எங்களை கொஞ்சம் பேரை அல்லாஹ் தேர்வு செஞ்சுக்கிறான். அல்லாஹ் உடைய மஸ்ஜிதில் அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான இடத்துல எங்களை தேர்வு செஞ்சுக்கிறானே. இந்த சிறுவர்களை கொண்டு, இந்த வாலிபர்களை கொண்டு, முதியவர்களை கொண்டு அல்லாஹ் எங்களுக்கு தந்திர நிஹ்மத்துகள் என்ன? அல்லாஹ் எங்களை நேசிக்கிற காரணமா அல்லாஹ் எங்களுக்கு இப்படி ஒரு மஸ்ஜிதுடைய இத்திகாஃபுடைய நியத்தோடு இருக்கக்கூடிய பாக்கியம், இஷாவுடைய தொழுவை தொழுந்துட்டு நல் அமல்கள் அல்லாஹ் பத்தி ரசூலை பத்தி மார்க்கத்தை பத்தி கேட்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கிறதுக்கு ஒரு அமல் செஞ்சுட்டு இன்னொரு அமலுக்காண்டி அல்ல கபூலியத். ஒரு அமலை செய்கிறோம், அந்த அமலோட கபூலியத் இன்னொரு அமல் செய்யக்கூடிய பாக்கியம், அந்த பாக்கியம் எங்களுக்கு கிடைச்சி.
இந்த பாக்கியத்துக்கு அதிகமாக நாங்கள் சுக்கூர் செய்யணும். ஒருத்தர் பிறக்கிறார், பிறந்த இறைந்து அவர் சுஜூதுல இருக்கிறார், பிறந்த இறைந்து அவர் சுஜூதுல இருக்கிறார், மௌத்து வரைக்கும் சுஜூதுல இருக்கிறார். ஆனால் அவர் மௌத்தா நினைப்பாரு, நான் செஞ்ச அமல் வந்து அல்லாவுக்கு நன்றி செலுத்தினேன், குறைவாத்தான் நன்றி செலுத்தினார். எங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் எத்தனையோ வருஷம் கழிச்சிட்டோம். சிலவங்க அறுபது வருஷம் கழிச்சிட்டோம், சிலவங்க இருபது வருஷத்தை கழிச்சிட்டோம், சிலவங்க பத்து வருஷத்தை கழிச்சிட்டோம். ஆனால் அந்த கழிச்ச வாழ்க்கையில அதிகமாக நாங்கள் பார்த்தோம்னா அதிகமாக வந்து நாங்கள் அல்லாவுக்கு நன்றி செலுத்தினா குறைவாக தான் இருக்கும். அல்லாவுக்கு அதிகமாக நன்றி செலுத்தினா அல்லாஹ்வுடைய நிஹ்மத்துகள் எங்களுக்கு விளங்கும், அல்லாஹ் தரக்கூடிய பாக்கியங்களை விளங்கும். இன்றைக்கு எத்தனையோ பேருக்கு கண் இல்லை, அல்லாஹ் எங்களுக்கு அழகான முறை கண்ணை தந்திரான், கண்ணுடைய பாக்கியத்தை தந்திரான், பார்வையை தந்திரான், செவி புலனை தந்திரான். எவ்வளோ நல்ல விஷயங்கள் கேட்கிறோம். ஆனால் எத்தனையோ மக்களுக்கு நல்ல விஷயங்கள் கேட்கக்கூடிய பாக்கியமும் இல்லை. அல்லாஹ் பற்றி ரசூலை பற்றி பேசக்கூடிய பேச்சிய சந்தர்ப்பங்களை எங்களுக்கு அமைச்சு கொண்டு தந்து கொண்டிருக்கிறான். சிலவங்களுக்கு அல்லாஹ் எவ்வளோ நிமித்தல் கொடுத்தும் அல்லாஹ் விளங்காத மனிதர்கள் இந்த உலகத்தில் அமை வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறாங்க. அல்லாவால அல்லாஹ் இந்த உலகத்துல அதிகமான நபிமார்களை சோதிச்சான். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்தை மீனோட வயிற்றுல வச்சு அல்லாஹ் சோதிச்சான். யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை சிறையில வச்சு சோதிச்சான். அவன் சகோதரட்டேந்து சோதிச்சான். மூசா அலைஹிஸ்ஸலாத்தை ஃபிர்கவுன்டேந்து சோதிச்சான். அப்படி ஒவ்வொரு நபிமார்களையும் அல்லாஹ் சோதிச்சான். ஆனா அல்லாஹ் அவங்கள பொருந்தி கொண்டான், அவங்கள அல்லாஹ் பொருந்தி கொண்டான். பொருந்தி கொண்டதால அவங்க என்ன செஞ்சாங்க? உலகத்துக்கே அவங்களுடைய பேர் புகழ் பாடப்பட்டுச்சு, பேசப்பட்டுச்சு. கியாமத் நாள் வரைக்கும் அவங்கள பத்தி பேசப்படும். நபி அவங்க இந்த உலகத்திலேயே அதிகமான தியாகங்கள் சோதனைகள் நீந்தது நபி அவங்க. எந்த அளவுக்கு ஒரு மனிதர் வஃபாத்தாவி போய் கொண்டு போய் கொண்டு போற டைம்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுது கொண்டிருக்கிறாங்க. ஏன் அழுது கொண்டிருக்கிற காரணம் என்ன? ஒரு அடியான் நரகத்தின் பக்கம் போயிட்டு கொண்டிருக்கிறார். சஹாபாக்கள் கேட்குறீங்க, யா ரசூலல்லாஹ் ஏன் அழுகுறீங்க அப்படின்னு. நாயகங்களே ஒரு அடியான் வந்து நரகத்தின் பக்கம் போகும், களிமா இல்லாத வாழ்க்கை. அல்லாஹ் இப்படிப்பட்ட களிமாவுடைய பாக்கியத்தை எங்களுக்கு தந்திரான். அல்லாஹ் விளங்கக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்திரான். அழகிய முறையில் எங்களுக்கு மஸ்ஜித் ஒன்றை அமைச்சு தந்திரான்.
இன்றைக்கு எத்தனையோ மஸ்ஜிதில் ஈக்கி பெருசு பெருசாக கட்டப்படுது. ஆனால் மஸ்ஜிதில் வந்து பார்த்தா கவலைக்குரிய விஷயங்களாக தான் இருக்கு. ஏண்டா ஒவ்வொரு தொழுவைக்கும் மக்கள் ஊர்ல இருக்கிறாங்க தான். ஊர்ல மஸ்ஜிதுல பக்கம் சுத்துற ஆட்கள் இருக்கிறாங்க. ஆனால் மஸ்ஜிதுக்கு வரக்கூடியவங்க வந்து விரலொட்டி எண்ணக்கூடிய மக்கள் தான் வராங்க. ஏன் சில மக்கள் அல்லாஹ்வை விளங்கின குறவு, அல்லாஹ்க்கு நன்றி செலுத்துகிற குறவு. ஆனால் அல்லாஹ் எங்களுக்கு எவ்வளவோ நிம்மதிகளை தந்திரான். இந்த நிம்மதிகளுக்கு அதிகமாக நாம் நன்றி செலுத்தி கொண்டே இருக்கணும். அல்லாஹ் இந்த நன்றி செலுத்துறதுக்காண்டி யாரெல்லாம் நன்றி செலுத்துறானோ அவங்களுக்கு மகத்தான கூலியை கொடுக்குறான் அல்லாஹ். அது மகத்தான கூலி. எப்படி இந்த உலகத்துல அல்லாஹ் ஒரு அடியான சோதிச்சாலும், இந்த உலகத்துல ஒரு அடியான அல்லாஹ் சோதிச்சாலும் உன்னுடைய வாழ்க்கை மிகப்பெரும் வெற்றியை நோக்கி போகும். அவர் அல்லாவுக்காண்டி ஒவ்வொரு விஷயத்தையும் பொறுத்து கொண்டு பொறுமையோட சோதனையை சகிச்சு கொண்டு தீனோடு அமைச்சு கொண்டாடுற வாழ்க்கைய அவர் போகக்கூடிய இடம் சொர்க்கமாக தான் இருக்கும். அவர் மௌத்தாயின பிறகும் சந்தோஷமான முறையில கபூர்ல வாழ்வார். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு நரகத்தை பத்தி சொர்க்கத்தை பத்தி பேசப்பட்டா அழுவ மாட்டாங்க. ஆனா கபூரை பத்தி பேசினா உஸ்மான் ரலியல்லாஹு வந்து அழுந்துருவாங்க. காரணம் என்னண்டா, நாங்க போகக்கூடிய பெஸ்ட் இடம் கபூர் தான். நாங்க கபூர்ல போயிட்டு அழகான முறையில நிம்மதியான முறையில வாழணுமா இருந்தாலும் இந்த உலகத்தில நல் அமல் செஞ்சு அல்லாஹ்க்கு பொருத்தமான முறையில நல் அமல் செய்யணும். அல்லாஹ் விளங்கணும். ஒவ்வொருத்தரும் அல்லாஹ் விளங்கக்கூடிய பாக்கியம் இருக்குதே, ஒவ்வொருத்தரும் விளங்கணும். அதுதான் கபூர் வந்து சொல்லும் ஒவ்வொருத்தர்கிட்டையும் நாங்க வாழக்கூடிய இடம் நிம்மதியான முறையில் அமைஞ்சு கொள்ளணுமா இருந்தா இந்த உலகத்துல அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்தணும். அந்த கபூர் சொல்லும், நான் தனிமையின் வீடாவேன், நான் நம் அன்பு உச்சியின் வீடாவேன். ஒவ்வொரு நாளும் அழைப்பு கொடுத்து கொண்டே இருக்கி. இந்த உலகத்துல ஒவ்வொருத்தருக்கும் அழைப்பு கொடுத்து கொண்டே தான் இருக்கு. ஆனா அல்லாஹ் விளங்குறது ஒவ்வொருத்தரும் குறைவா தான் இருக்கு. அந்த விளங்குறதுக்காகத்தான் இன்றைக்கு முஜாஹிதா செய்யணும், ஹிஜ்ரத் செய்யணும். அல்லாஹ் ஒரு அடியான்ட்டேருந்து மூணு விஷயத்தை கொண்டு எதிர்பார்க்கிறான். எவ்வளவு சோதனைகள் கஷ்டங்கள் துன்பங்கள் வந்தாலும் இந்த சோதனையில சகிச்சு கொண்டு பொறுமையோடு இருந்து அல்லாஹ் என்னைய காப்பாற்றுவான், எந்த சோதனையா இருந்தாலும் அல்லாஹ் தீர்த்து வைப்பான் என்ற நம்பிக்கை எங்க இருக்கணும். ரெண்டாவது, பாவ மன்னிப்பு அதிகமாக கேட்டுக்கொண்டே இருக்கணும். பாவ மன்னிப்பு கேட்டுக்கொண்டே இருக்கணும்.
ஒவ்வொருத்தரும் பாவம் செய்யக்கூடிய அடியார் தான், மறதிரையும் பாவங்கள் செய்யக்கூடியவங்க தான். அதிகமாக வந்து நாங்கள் பாவம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டு கண்ணீர் சிந்தக்கூடிய அடியான அல்லாஹ் விரும்புகிறோம். மூணாவது அல்லாட பாதையில ஹிஜ்ரத் செய்யக்கூடிய அடியான விரும்புகிறோம். அல்லாட தீனை எடுத்துக்கொண்டு முழு உம்மத்து மக்களின் பக்கமும் போகக்கூடிய அடியான அல்லாஹ் விரும்புகிறான். இன்ஷா அல்லாஹ் தயாராகுமா? இன்ஷா அல்லாஹ் சொல்லுங்களேன். இன்ஷா அல்லாஹ் நானும் என்னுடைய அமலை சீராக்குறதோட மக்களையும் மஸ்ஜிதின் பக்கம் அழைக்கிறேன், அவனையும் தீனின் பக்கம் அழைக்கிறேன், சொர்க்கத்துக்கு வழிகாட்டுறேன். யார் ரெடி இன்ஷா அல்லாஹ் சொல்லுங்களேன். நானும் நான் மாசம் பொறுத்துக்கிறேன்னு சொல்றவங்க யார் ரெடி? கொஞ்சம் பேர் எழுதிக்கோங்க இன்ஷா அல்லாஹ். சொல்லுங்களேன், எலும்பி நின்று பேர் தாங்க இன்ஷா அல்லாஹ். நாலு மாசம் நிய்யத்து வைங்க, அல்லாஹ் உங்களுடைய தேவைகளை அனைத்தையும் பூர்த்தி செஞ்சு தருவான். இந்த உலகத்துல ஒவ்வொரு நிம்மத்துகளும் அல்லாஹ் தந்து கொண்டு தான் இருக்கிறான், தந்து தான் இருக்கிறான். அல்லாஹ் ரஹ்மத் செய்வாங்க, வாழ்க்கையை செழிப்பாக்குவாங்க, தீனுக்காக அல்லாஹ் வழிகாட்டுவாங்க. சரி, நாற்பது நாளை சொல்லுங்களேன் இன்ஷா அல்லாஹ். யாரு நாற்பது நாள் போறதுக்கு ரெடி இன்ஷா அல்லாஹ்? அஞ்சு வெள்ளிக்கிழமை ஒரு பள்ளியில போயிட்டு அல்லாட சூழலோட மலக்குமாட சூழலோட சுபத்தோட அல்லாஹ் விளங்கிட்டு வரோம்னு சொல்றவங்க, எங்களோட தீனுக்காக எங்களோட வாழ்க்கையை மாற்றத்துக்காக நான் கொஞ்சம் வெள்ளிக்கிழமை சொல்றது இன்ஷா அல்லாஹ் சொல்லுங்களேன். உங்களுடைய பேரை வெளிப்படுத்துங்க. நீங்க வெளிப்படுத்துறது வந்து அல்லாட அரிசுன்ற எழுதப்படுது உங்களோட பேரை. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் அஷ்ரத்தை கபூல் செய்வானாக. சரி, அதே மாதிரி மூணாம் வாரம் இருபது இருபத்தொன்று இருபத்தி மூணு ரெண்டு மூணு நாள் பொறுத்து யார் ரெடி இன்ஷா அல்லாஹ்? இன்ஷா அல்லாஹ் ஒரு அயில கபூல் செய்வானா, தீனுக்காயன் படுத்துப்பாங்க இன்ஷா அல்லாஹ். நான் எதெல்லாம் கேட்டோமோ அதெல்லாம் இஹ்லாஸோட எங்களுக்கும் உங்களுக்கும் நல்ல மாதிரி செய்யக்கூடிய பாக்கியத்தை நசிபாக்குவானாக. சுபாலா.